ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
நிகழ்ச்சிக்குள் நுழைவதற்கு முன்பதாக நேயர்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகின்றேன். என்னுடைய உடல் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தபடி இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்கின்றேன். இதனுடைய ஒலியில் ஏற்படுகின்ற தடங்கல்கள், தடுமாற்றங்களை தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். வெனிசுவலா மீது அமெரிக்கா மேற்கொண்ட அடாவடி தாக்குதலின் கூடாக அமெரிக்கா தான் ஒரு வல்லாதிக்க சக்தி என்பதை உலகிற்கு மறுபடியும் நிரூபித்திருக்கின்றது. உலகில் நடைமுறையில் உள்ள எந்த நியதியுமே தனக்கு இல்லை என்பதையும் அது மறுபடியும் கூறி நிற்கின்றது. எந்த ஒரு சக்தி வாய்ந்த நாடும் தனக்கு வலிமை இருந்தால் அருகில் இருக்கும் ஒரு நாட்டின் மீது படையெடுத்துச் செல்லலாம், தன்னை விட பலம் குறைந்த ஒரு நாட்டின் தலைவரை கைது செய்து விடலாம் என்பதற்கான அங்கீகாரத்தை மற்ற நாடுகளுக்கு வழங்கிவிட்டுள்ள ஒரு செயலாகவே அமெரிக்காவின் வெனிசுவலா மீதான இந்த படை நடவடிக்கையை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ரஷ்யா, சீனா உட்பட உலகின் பல நாடுகள் அமெரிக்காவின் இந்த செயலை கண்டித்திருக்கின்றன. ஆனால் யதார்த்தம் என்னவென்றால் இதுதான் America. America United States of அமெரிக்காவாக இருக்க வேண்டுமென்றால் இதுபோன்ற அடாவடித்தனமான சாதனைகளை அடிக்கடி செய்து கொண்டிருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியம். நீதி நியாயம் எல்லாவற்றையும் ஒரு பக்கம் வைத்துவிட்டு இதுபோன்ற ஹாலிவுட் பாணியிலான கதாநாயக பிம்பத்தை தனது மக்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் வரைக்கும் தான் அமெரிக்காவின் அரசு தலைவர் அமெரிக்க மக்களின் தலைவராக அங்கு வலம் வந்து கொண்டிருக்க முடியும். அமெரிக்கா என்ற தேசம் வீழ்ந்து சுக்குநூறாக உடைந்து சிதறும் வரைக்கும் இது போன்ற காட்சிகளை உலகம் இடைக்கிடையே கண்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலகத்தின் தலைவிதி. வெனிசுவலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல், அந்த நாட்டின் அதிபரை இழுத்து வந்து அமெரிக்காவின் நீதியின் முன் நிறுத்தியது, இவை அனைத்தும் ஒரு பக்கம் இருக்க, இந்த படை நடவடிக்கையின் காட்சிகள், செய்திகள் உலகிற்கு சொல்லுகின்ற செய்தி இருக்கின்றதே, அதுதான் இங்கு உன்னிப்பாக நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதுதான் அமெரிக்காவின் இராணுவ மேலாண்மையின் கனம். உலக நாடுகளுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் அமெரிக்கா தனது இராணுவ வல்லாண்மையை, தனது இராணுவ தாக்குதலின் துல்லியத்தன்மையை மறுபடியும் உலகிற்கு நிரூபித்த ஒரு தருணம் என்று அமெரிக்காவின் Operation Absolute Resolve படை நடவடிக்கையை கூறலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உக்ரைன் மீது கிட்டத்தட்ட இதே வகையிலான ஒரு படை நடவடிக்கையை தான் ரஷ்யா மேற்கொண்டிருந்தது. உக்ரைனின் ஜெலன்ஸ்கி ஆட்சியை நியோநாசி ஆட்சி என்று அடையாளப்படுத்தி ஜெலன்ஸ்கியை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றுவதை முனைப்பாக கொண்டு உக்ரைன் மீது ஒரு படை நடவடிக்கையை மேற்கொண்டது ரஷ்யா. வெனிசுவேலாவில் அமெரிக்கா தனது டெல்டா போர்ஸை வைத்து செய்தது போலவே ரஷ்யாவும் தனது சிறப்பு கமாண்டோக்களான ஸ்பெட்ஸ்நாஸ் என்கின்ற பிரிவை உக்ரைன் தலைநகரில் தரையிறக்கி உக்ரைன் அதிபரை கைப்பற்றும் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. ராயல் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட்டின் கூற்றின்படி உக்ரைனிய அதிபரை உயிருடன் கைப்பற்றுவது அல்லது கொலை செய்வது என்கின்ற உத்தரவு ரஷ்ய படைகளுக்கு வழங்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை உயிருடன் பிடித்துச் செல்வதற்கு அல்லது அவரை படுகொலை செய்வதற்கு புட்டின் உத்தரவிட்டுள்ளதாகவும் ஜெலன்ஸ்கிக்கு அடைக்கலம் தருவதற்கு அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நேரடியாகவே ஜெலன்ஸ்கியுடன் உரையாடுகின்ற அளவுக்கு நிலைமை அங்கு தீவிரமாகி இருந்தது அந்த நேரத்தில். ஆனால் வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நிறைவடைந்து விடும் என்று கூறி முன்னெடுக்கப்பட்டிருந்த அந்த படை நடவடிக்கை இன்று நான்கு வருடங்கள் கடந்தும் நிறைவுக்கு வரவில்லை. ஆனால் வெனிசுலா மீதான Operation Absolute Resolve என்கின்ற தனது இராணுவ நடவடிக்கையை வெறும் நான்கே மணி நேரத்தில் முடித்து காண்பித்திருக்கின்றது அமெரிக்கா. உக்ரைன் மீது ரஷ்யாவின் அந்த சிறப்பு படை நடவடிக்கை ஆரம்பமாவதற்கு முந்தைய நாள் வரை கூட உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துகின்ற எண்ணம் தமக்கு இல்லை என்றுதான் ரஷ்யா கூறிக்கொண்டிருந்தது. புட்டினும் அப்படித்தான் கூறிக்கொண்டிருந்தார். உக்ரைன் மீதான படை நடவடிக்கை இன்னும் நான்கு நாட்களில் ஆரம்பிக்கப் போகின்றது, நாளை மறுதினம் ஆரம்பமாகப் போகின்றது, நாளை ஆரம்பமாக போகின்றது என்று அமெரிக்காவின் உளவுத்துறை கவுண்ட் டவுன் கொடுத்து கொண்டிருக்கின்ற போதே, இல்லை இல்லை, அப்படி நாங்கள் ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்றுதான் ரஷ்யா அந்த படை நடவடிக்கை ஆரம்பமாவதற்கு முந்தைய நிமிடம் வரை அறிவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் வெனிசுலா விடயத்தில் அமெரிக்கா அப்படி செய்யவில்லை. வெனிசுலா மீதான படை நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்னரேயே வெனிசுலா மீது தாம் படை நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக அமெரிக்கா பிரகடனப்படுத்திவிட்டிருந்தது. தனது படை நடவடிக்கை இப்படித்தான் இருக்கப் போகின்றது என்றோ, தான் வெனிசுலா அதிபரை கடத்தி வரப் போகின்றேன் என்றோ தனது படை நடவடிக்கை பற்றி அது விலாவாரியாக கூறவில்லையே தவிர, வெனிசுலாவை அமெரிக்கா தாக்கப் போகின்றது என்பதை அது ஏற்கனவே பகிரங்கமாகவே பிரகடனப்படுத்திவிட்டுத்தான் செய்திருக்கின்றது.
உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு உக்ரைன் எப்படியான தயார்படுத்தல்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்கின்றது, உக்ரைனின் பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்தெந்த நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு உதவிகள் வழங்குவதற்கு சாத்தியம் இருக்கின்றது, உக்ரைன் தலைவர்களின் எண்ணோட்டம் என்ன, அவர்களது உளவுரன் எந்த அளவுக்கு இருக்கின்றது, இது போன்ற புலனாய்வு தகவல்களை ரஷ்யாவின் உளவு பிரிவான எஸ்விஆர் சரியானபடி ரஷ்யா தலைமைகளுக்கு வழங்கியிருக்கவில்லை. உக்ரைன் தலைநகரில் ரஷ்யாவின் சிறப்பு கமாண்டோக்களான ஸ்பிட்ஸ்நாட்ஸ் தரையிறங்கிய போது ஏற்கனவே அங்கு ஊடுருவி தரையிறக்கத்திற்கான தளத்தை ரஷ்யாவின் புலனாய்வு பிரிவுகள் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஸ்பிட்ஸ்நாட்ஸ் சிறப்பு படையினரை ஏற்றிக்கொண்டு ரஷ்யாவின் உலங்கு வானூர்திகள் உக்ரைன் தலைநகருக்குள் நுழைந்து அங்கு தரையிறக்கத்தை மேற்கொள்ள முயன்ற போது அங்கு ஸ்ட்ரிங்கர் மிசைல்ஸுடன் தயார் நிலையில் நின்றார்கள் உக்ரைன் படை வீரர்கள். ஆனால் Operation Absolute Resolve படை நடவடிக்கையில் அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏயின் செயற்பாடுகள் மிக மிக துல்லியமாக இருந்திருக்கின்றன. நான்கு மாதங்களுக்கு முன்னரேயே அமெரிக்காவின் சிஐஏ வெனிசுலாவுக்குள் ஊடுருவி வெனிசுலா அதிபரின் அத்தனை நாளாந்த செயற்பாடுகளையும் அச்சொட்டாக கண்காணித்துக் கொண்டிருந்தன. வெனிசுலா அதிபரினது நடமாட்டத்தை மாத்திரமல்ல, வெனிசுலா இராணுவத்தின் செயற்பாடுகளுக்கு உள்ளேயும் கூட அவர்கள் மிக மிக நுணுக்கமான முறையில் ஊடுருவி விட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, வெனிசுலாவில் அமெரிக்கா மேற்கொண்ட Operation Absolute Resolve படை நடவடிக்கையில் அமெரிக்கா தனது சிறப்பு தொழில்நுட்ப பிரிவு, வான்வழி பிரிவு உட்பட வெளியே கூற முடியாத பல புதிய பிரிவுகளையும் நுட்பங்களையும் பரீட்சித்து பார்த்ததாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் இருந்தபடி ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெனிசுலாவை அமெரிக்காவின் சைபர் பிரிவுகளால் இருட்டாக்க முடிந்திருக்கின்றது. அவர்களது ரேடர்களை செயலிழக்க வைக்க முடிந்திருக்கின்றது. வெனிசுலாவின் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை தாமாகவே வெடித்து சிதற வைக்க முடிந்திருக்கின்றது. அமெரிக்காவின் வான்படை தாக்குதல்களினால் சேதமாக்கப்பட்ட வெனிசுலாவின் நிலைகளுக்கு மேலாக அமெரிக்காவின் சிறப்பு சைபர் பிரிவொன்று புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் இவற்றினை செய்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த விடயங்கள் தொடர்ந்து ரகசியமாகவே வைக்கப்பட்டாலும் இதுவரை எந்த இராணுவமும் பயன்படுத்தாத சில முக்கியமான போரியல் முறைகளை Operation Absolute Resolve அமெரிக்க படைகள் பயன்படுத்தியதாகவே இராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் ரஷ்யாவின் உக்ரைன் மீதான படை நடவடிக்கையை எடுத்துக்கொண்டால் தன்னிடம் அணுவாயுதம் இருக்கின்றது என்கின்ற எச்சரிக்கையை தவிர ரஷ்யா புதிய தொழில்நுட்பம் எதனையும் அந்த களமுனைகளில் அறிமுகப்படுத்தியதாக தெரியவில்லை.
உக்ரைனையும் வெனிசுலாவையும் ஒப்பிட முடியாது. ஆனால் ரஷ்யாவினதும் அமெரிக்காவினதும் இராணுவ பலத்தை வேறு வழியே இல்லாமல் ஒப்பிட்டுத்தானாக வேண்டும். இந்த இரண்டு நாடுகளினதும் இராணுவ பலங்களை அடிப்படையாக கொண்டதுதான் உலகின் அத்தனை போரரங்குகளும். வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலை உலகின் பல நாடுகளும் கண்டிக்கின்றன. நாடுகளின் அந்த கண்டனங்களின் வரிகளை கொஞ்சம் உற்று நோக்கினால் அந்த நாடுகள் அமெரிக்காவை கண்டிக்கின்றன என்பதை கடந்து தமது கண்டனங்களை பதிவு செய்கின்றன, அவ்வளவுதான். அதாவது ஒரு சம்பிரதாய கண்டனம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் அந்த படைநடவடிக்கையின் காலங்களை கொஞ்சம் நினைவு மீட்டு பாருங்கள். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படைநடவடிக்கையின் போது அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் வெறுமனே தமது கண்டனத்துடன் மாத்திரம் நின்று கொள்ளவில்லை. ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போட்டன, ரஷ்யாவின் சொத்துக்களை முடக்கின, உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் பணத்தையும் அள்ளி அள்ளி வழங்கின, உக்ரைனிய படை வீரர்களை கொண்டு வந்து தமது நாடுகளில் வைத்து பயிற்சிகளை எல்லாம் வழங்கி உக்ரைனுக்கு அவர்களை திருப்பி அனுப்பி வைத்து ரஷ்யாவுக்கு எதிராக போராட வைத்தன. ஆனால் வெனிசுவேலாவில் அமெரிக்க படைகள் கால் வைத்த போது ரஷ்யா வெறுமனே கண்டனத்துடன் மாத்திரம் தனது கடமையை முடித்துக் கொண்டு விட்டுள்ளது. வெனிசுவேலாவில் அமெரிக்கா மேற்கொண்ட Operation Absolute Resolve படை நடவடிக்கை அமெரிக்காவின் படைத்துறை மேலாண்மையை வெளிக்காண்பித்ததோ இல்லையோ, ரஷ்யாவின் பலவீனத்தை அப்பட்டமாகவே உலகிற்கு வெளிக்காண்பித்து நிற்கின்றது. அமெரிக்க கண்டத்தில் ரஷ்யாவின் மிக மிக நெருங்கிய நட்பு சக்திதான் வெனிசுவேலா. உக்ரைன் பிரச்சினை உச்சம் தொட்ட போது ரஷ்யாவின் அணுகுண்டுகளை நிலைநிறுத்துவதற்கு தனது நாட்டை திறந்து தருவதாக பகிரங்கமாக அறிவிக்கும் அளவுக்கு ரஷ்யாவுக்கு பக்கபலமாக நின்ற ஒரு நாடுதான் வெனிசுவேலா. ரஷ்ய படைகளுடன் இணைந்து போர் பயிற்சி நடவடிக்கைகளை அமெரிக்க கடலிலேயே செய்கின்ற அளவுக்கு ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு சக்திதான் வெனிசுவேலா. ஆனால் அந்த வெனிசுவேலா இன்று அமெரிக்காவினால் தாக்கப்பட்டு, ட்ரம்ப் கூறுவது போல அமெரிக்காவினால் வெனிசுவேலா கையகப்படுத்தப்பட்ட போது வெறும் கண்டனத்துடன் நின்று வேடிக்கை மாத்திரம் பார்க்கின்ற நிலையில்தான் இன்று ரஷ்யா நின்று கொண்டிருக்கின்றது. Operation Absolute Resolve படை நடவடிக்கையை வெறுமனே அமெரிக்கா வெனிசுவேலா பிரச்சனை என்பதை கடந்து உலக மட்டத்தில் பூகோள அரசியலை அடிப்படையாக கொண்டு ஒரு குறுக்குவெட்டு பார்வையில் நோக்கினால் ரஷ்யா என்கின்ற உலக வல்லரசு எவ்வளவு பலவீனமான நிலையில் இன்று நின்று கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு விளங்கும். மத்திய கிழக்கில் ரஷ்யாவின் மிக முக்கிய இராணுவ கூட்டாளியான சிரியாவை அமெரிக்க சார்பு குழுக்கள் அதிரடியாக கைப்பற்றிய போதும் ரஷ்யாவின் தீவிர விசுவாசியான பஷீர் அல் அசாட் உயிரை கைகளில் பிடித்துக் கொண்டு நாட்டை விட்டு தப்பியோடிய போதும் எப்படி ரஷ்யா கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டு நின்றதோ, ரஷ்யாவுடன் இராணுவ உடன்பாடு செய்து கொண்டுள்ள ஈரான் மீது அமெரிக்காவின் பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் குண்டு வீசி அந்த நாட்டின் நிலையை தடுமாற வைத்த போது எப்படி ரஷ்யா வெறும் கண்டனத்துடன் மாத்திரம் முடித்துக் கொண்டு தனது வேலையை பார்த்துக் கொண்டிருந்ததோ, இன்று அமெரிக்க கண்டத்தில் ரஷ்யாவின் இராணுவ கூட்டாளியான வெனிசுவேலாவை அப்பட்டமாக அமெரிக்கா கையகப்படுத்துகின்ற போதும் கூட ரஷ்யாவினால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்பது இராணுவ விவகாரங்களில் ரஷ்யாவின் பலவீனத்தையே வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆக அமெரிக்காவின் Operation Absolute Resolve படை நடவடிக்கை என்பது வெனிசுவேலாவின் எண்ணெயை கைப்பற்றுவதற்காக, தங்கத்தை கைப்பற்றுவதற்காக, போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக வென்றெல்லாம் பல வியாக்கியானங்களை கூறினாலும் உண்மையிலேயே இன்றைய உலக ஒழுங்கில் அமெரிக்கா தனது ஒற்றை துருவ ஸ்தானத்தை தக்க வைத்துள்ளதை வெளிப்படுத்துகின்ற ஒரு படை நடவடிக்கை என்றுதான் அதனை அடையாளப்படுத்த வேண்டியிருக்கின்றது.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.